மௌனத்தின் மேல் கவனம் வைத்தால் உலகமே உனக்கு பதில் சொல்லும். ஆச்சரியமாக இருக்கிறதா? சத்தம் நிறைந்த இந்த உலகில் மௌனத்திற்கு அத்தனை சக்தி இருக்கிறதா? ஆம், இந்த அழகான இந்த ஆழமான உண்மையை ஒரு சிறிய கதையின் மூலம் இன்று நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பழங்காலத்தில் அழகிய மலை கிராமம் ஒன்றில் ஆதி என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். ஆதி மிகவும் உற்சாகமானவன். ஆனால் ஒரு குறை, அவனால் ஒரு நிமிடம் கூட அமைதியாக இருக்க முடியாது. எதற்கெடுத்தாலும் கேள்வி, விவாதம், நண்பர்களுடன் விடாத அரட்டை என அவனது உலகம் எப்போதும் சத்தமாகவே இருந்தது. அவனுடைய மனமும் அப்படித்தான். சதா சர்வகாலம் ஒரு குழப்பமான பேச்சு சத்தம் மட்டும் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் ஆதி தன் எதிர்காலம் குறித்து ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்தான். என்ன முடிவெடுப்பது, எந்த பாதையில் செல்வது என தெரியாமல் அவன் கிராமத்தின் அருகில் ஒரு ஆற்றங்கரைக்கு சென்றான். அங்கு ஆற்றங்கரையில் ஒரு வயதான ஞானி கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருந்தார். ஆதிக்கு ஞானியின் மீது மிகுந்த மதிப்பு உண்டு. ஐயா வணக்கம், நான் ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கிறேன். என் வாழ்க்கையின் முக்கியமான முடிவை எப்படி எடுப்பது என்று தெரியவில்லை. தயவு செய்து எனக்கு வழிகாட்டுங்கள். ஞானி அமைதியாக இருந்தார். கண்ணை திறக்கவில்லை, வாய் திறக்கவில்லை. ஐயா, நான் சொல்வது கேட்கவில்லையா? என் பிரச்சனை பற்றி சொல்கிறேன், கொஞ்சம் காது கொடுங்கள். ஞானி இன்னமும் மௌனமாக இருந்தார். ஆதிக்கு கோபம் வந்தது. என்ன இது, ஒரு பதில் கூட சொல்ல மாட்டேன் என்கிறாரே, என்ன ஒரு ஆணவம் என்று முணுமுணுத்தான். அருகில் ஓடிய ஆற்றின் ஒலி திடீரென ஆதியின் கவனத்தை ஈர்த்தது. அந்த ஆறு மிகவும் சத்தமாக ஓடியது. பாறைகளில் மோதி கற்களை உருட்டி இடைவிடாமல் சத்தம் போட்டுக்கொண்டே இருந்தது. ஐயா, இந்த ஆறு எவ்வளவு சத்தம் போடுகிறது பார்த்தீர்களா? இதுதான் என் மனது போல ஓயாமல் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? அப்போதும் ஞானியிடமிருந்து பதில் இல்லை. ஆதி எரிச்சலுடன் வேறு வழியின்றி ஞானி அருகில் அவரும் அமைதியாக அமர முடிவெடுத்தான். நேரம் கடந்தது. சில நிமிடங்கள் கழித்து ஆதி தற்செயலாக ஆற்றை பார்த்தான். மழை நின்று நீரின் ஓட்டம் குறைந்ததால் ஆற்றின் சத்தம் குறைந்து ஆறு மிகவும் மென்மையாக ஓடிக்கொண்டிருந்தது. அமைதியான தருணத்தில் ஆதியால் ஆற்றின் ஆழத்தில் இருந்த கூழாங்கற்களையும் மீன்களின் அசைவுகளையும் பார்க்க முடிந்தது. சத்தம் அதிகமாக இருந்தபோது தண்ணீர் கலங்கலாகவும் குழப்பமாகவும் தெரிந்தது. இப்போது மௌனம் சூழ்ந்த போது ஆறு மிகவும் தெளிவாகவும் ஆழமாகவும் தெரிந்தது. திடீரென ஆதியின் மனதில் ஒரு தெளிவு பிறந்தது. அது வெளியே இருந்து வந்த உபதேசம் அல்ல. அவனுக்குள் இருந்த பேச்சு சத்தம் குறைந்ததால் அவன் உள் மனதின் ஆழத்திலிருந்து வந்த தெளிவுதான். அந்த ஞானியின் மௌனம் அவனுக்கு ஒரு உண்மையை உணர்த்தியது. வெளியே உள்ள குழப்பமும் சத்தமும் உன் கவனத்தை திசை திருப்பும். நீ அமைதியாக மௌனமாக இருக்கும்போது உன் ஆழ்மனதில் ஓடும் தெளிவான ஆறு உனக்கு பதில்களை காட்டும்.
ஆதி புன்னகைத்தான். அவன் மெதுவாக எழுந்து ஞானியின் அருகில் குனிந்து அமைதியாக நன்றி சொல்லிவிட்டு தன் புதிய பாதையை நோக்கி சென்றான். ஒரு வார்த்தை கூட பேசாத அந்த ஞானியின் மௌனம்தான் ஆதியின் வாழ்க்கையின் மிகச்சிறந்த பதிலை கொடுத்தது. நாம் அனைவரும் ஆதியைப் போலத்தான். நம் வாழ்வின் சவால்களை பற்றி வெளியே உள்ள நண்பர்களிடமும் இணையத்திலும் சமூகத்திலும் பேசிக்கொண்டே இருக்கிறோம். நம் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் உலகம் என்பது நம் உள் மனம்தான். மௌனத்தின் மேல் கவனம் வைத்தால் உலகமே உனக்கு பதில் சொல்லும் என்பதன் பொருள் இதுதான். நண்பர்களே, தினமும் 5 நிமிடங்களாவது அமைதியாக இருங்கள். சத்தம் குறைவான இடத்தில் அமர்ந்து உங்கள் மூச்சை கவனியுங்கள். கேள்விகளை கேட்பதை நிறுத்திவிட்டு பதில்களை கேட்க தயாராகுங்கள். உங்கள் உள் உலகம் உங்களுக்கு பேச தொடங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.